வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம வேதாகமத்திலிருந்து ஆச்சரியமான அற்புதமான செய்தியை படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைக்கும் நம்ம வேதாகமத்திலிருந்து அப்படிப்பட்ட ஒரு செய்தியை படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் எப்படி இருக்கிறீங்க?
ஆண்டவருடைய கிருபையினால அவருடைய தயவினாலும் நல்லா இருக்கிறேன் பிரதர்.
இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல அநேக ஆச்சரியங்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம், படித்து வருகிறோம்.
ம்.
இன்றைக்கு ரோமர் புத்தகத்தில் குறிப்பிடப்பட்ட முக்கிய பெண்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம்.
சரி.
இதுதான் நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய காரியமாக இருக்குது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுடைய பங்களிப்பு சுவிசேஷ ஊழியத்தில் மிகவும் அதிகமாகவே இருந்திருக்கிறது என்பதை நாம் லூக்கா புத்தகம் படிக்கும் போதும் அப்போஸ்தலர் புத்தகம் படிக்கும் போதும் தெரிந்து கொள்ள முடிகிறது.
ம். ம். சரி.
ஆனா இந்த ரோமர் புத்தகத்திலும் பெண்களுடைய பங்களிப்பை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறதா, அவர்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கா, அவங்களுடைய செயல்கள் குறிப்பிடப்பட்டிருக்காங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
ம்.
அதுல லிஸ்ட்ல இருக்கக்கூடிய முதலாவது நபர் பெபேயாள் என்ற நபரை பற்றி பார்க்க போறோம். அவங்கள பற்றின வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
சரி. நிச்சயமா.
ரோமர் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வாக்கியம். கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கேற்றபடி ஏற்றுக்கொண்டு, இரண்டாம் வாக்கியம், எந்த காரியத்தில் உங்கள் உதவி அவளுக்கு தேவையாய் இருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டுமென்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கிறேன். அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவாயிருந்தாள். இந்த வேத வாக்கியத்தை பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பெபேயாள் என்ற பெண்ணை யாருக்கு அறிமுகம் செய்வதாக பார்க்க முடியுதுன்னா அந்த ரோமாபுரி திருச்சபைக்கு அறிமுகம் செய்வதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
அறிமுகம் செய்யும் போது அந்த பெண்ணுடைய சில குட் குவாலிட்டிஸை என்ன பண்றாங்கன்னா சொல்றாங்க.
ம்.
அவள் அநேகருக்கு ஆதரவாய் இருந்தாள். இந்த சுவிசேஷம் ஊழியம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஆதரவாய் இருந்த ஒரு பெண்ணாக இருந்தாங்கிறத பார்க்க முடியுது.
ம். சரி. ம்.
எந்த விதத்துலலாம் ஆதரவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, பொதுவாக பெண்கள் தங்களுடைய வீடுகளில் ஊழியக்காரர்கள் தங்குவதற்கான இடம் கொடுத்து உதவக்கூடிய நபர்களாகவும் இருந்தாங்க.
சரி.
பிற்பாடு அந்த ஊழியக்காரருக்கு தேவையான போஜனத்தை விருந்தோம்பல் செய்யக்கூடிய பெண்களாகவும் இருந்தாங்க.
ம். சரி.
ஆனா எவ்விதத்திலோ இந்த பெண் ஒரு ஆதரவான ஒரு பெண்ணாக இருந்திருக்கிறாள் என்பதை நாம் சாட்சியாக புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி. ம்.
இரண்டாவது பிரிஸ்கில்லா என்ற பெண்ணை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு.
சரி.
அதற்குரிய வசனத்தையும் வாசித்து விடுவோம்.
ஓகே.
ரோமர் பதினாறாம் அதிகாரம் மூன்று நான்கு வாக்கியங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாலையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள். அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். அவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். இந்த வாக்கியத்தை நம்ம பார்க்கும்போது இந்த பிரிஸ்கில்லா என்ற நபர் தனிநபர் அல்ல, கணவருடைய பெயர் ஆக்கில்லா என்று பார்க்க முடிகிறது.
சரி. ம், ம்.
குடும்பமாவே இவங்க சுவிசேஷ ஊழியத்திற்கு மிகவும் உதவும் கரமாக இருந்திருக்கிறாங்க. பவுலுக்கு உதவிக்காக பெரிய காரியங்களை செய்திருக்காங்கிறத குறிப்பிடுறதுக்காகத்தான் என்னுடைய ஊழியத்திற்காக தங்களுடைய பிராணனையே கொடுத்தவங்களா இருக்கிறாங்க, தலையே கொடுத்தவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுவதை பார்க்க முடியுது.
சரி. ம். சரி.
பவுல் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்கிறாரு.
ம்.
ஈவன் அமாங் ஜென்டைல் கிறிஸ்டியன்ஸ், புறஜாதியா இருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நபர்கள் மத்தியில கூட இவங்க சாட்சியா இருந்திருக்கிறாங்க.
ம். சரி.
அவங்க கூட இவங்களுடைய உதவியின் நிமித்தமாக நன்றி அறிதல் உள்ளவர்களா இருக்கிறாங்கிறத குறிப்பிடுவதை பார்க்க முடியுது.
ம். சரி. ம்.
ஆஹ் இப்போ நாம எத்தனை பெண்களுடைய பெயர்களை பார்த்திருக்கிறோம்?
இரண்டு பேர் பார்த்துருக்குறோம். ஆமா.
யார் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
பெபியாள், பிரிஸ்கில்லா.
கரெக்ட்.
ம்.
அடுத்ததா நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா மரியாள் என்ற பெண்ணை பற்றி நாம் பார்க்க போறோம்.
சரி. ம்.
அதற்குரிய வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ஓகே.
ரோமர் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வாக்கியம். எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட மரியாளை வாழ்த்துங்கள். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மரியாள் என்ற பெண்ணை வாழ்த்த சொல்லி கொடுக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். ம்.
இதை பார்த்தீங்க அப்படின்னா மரியாள் என்ற பெயர் அதுவும் புதிய ஏற்பாட்டில் அநேகருக்கு வரக்கூடிய ஒரு பெயராக இருந்தது.
ஆமா. ம்.
இயேசுவின் தாயாகிய மரியாள், அதற்கு பிற்பாடு மகதலேனா மரியாள் என்று குறிப்பிடுவதை பார்க்க முடியுது.
ம். ம்.
மார்க்குவின் தாயாகிய மரியாள் என்று குறிப்பிடப்படுவதை பார்க்க முடியுது. கிளையோப்பா மரியாள் என்று குறிப்பிடுவதை பார்க்க முடியுது. இந்த மரியாள்ங்கிற பேர் ரொம்ப காமனான ஒரு பேர்.
சரி.
இந்த மரியாள் ஒரு தனி மரியாளாக இருந்திருக்க வாய்ப்புண்டு. ஏன்னா இது இயேசுவின் தாயாகிய மரியாளாக இருந்தால் இயேசுவின் தாயாகிய மரியாள் என்று குறிப்பிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க.
ம். ம். சொல்லியிருக்கோம். ம்.
ஆனாலும் இந்த பெண் ஒரு சாட்சி உள்ள பெண்ணாக இருந்திருக்கிறாங்க. சுவிசேஷ ஊழியம் செய்யக்கூடிய பவுலை சேர்ந்தவர்களுக்கு அநேக பிரயாசப்பட்ட பெண்ணாக இருக்கிறாங்க.
சரி. ம்.
அவங்க ஊழியத்துக்கான டிசைரோட இருந்திருக்காங்கிறத பதிவு செய்வதை பார்க்க முடியுது.
சரி. ம்.
நம்முடைய பட்டியலில் இருக்கக்கூடிய நான்காவது நபர் யூனியா என்ற பெண்ணை பற்றி பார்க்க போகிறோம்.
ம். சரி.
நான் வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
ரோமர் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வாக்கியம். அப்போஸ்தலருக்குள் பெயர் பெற்றவர்களும் எனக்கு முந்தி கிறிஸ்துவுக்குள்ளானவர்களும் என் இனத்தாரும் என்னுடனே கூட காவலில் கட்டுண்டவர்களுமாய் இருக்கிற அன்றோனிக்கையும் யூனியாவையும் வாழ்த்துங்கள்.
இந்த வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனியா என்ற நபர் அன்றோனிக்கை என்ற நபரோடு பதிவு செய்யப்படுவதை பார்க்க முடிகிறது.
ம்.
சில வேத அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வாழ்க்கை துணையான நபராக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இல்லை சிலர் ஏதேனும் உறவின் முறையில் இருக்கக்கூடிய சகோதரனா கூட இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
சரி.
பட் நம்ம யூனியாவை பற்றி இங்கே குறிப்பிடும்போது பவுலுக்கு இனத்தாளா இருக்கக்கூடிய இனத்தானா இருக்கக்கூடிய ஒரு குடும்பமாகத்தான் இந்த குடும்பம் இருந்திருக்கிறாங்க.
ம். சரி.
பவுல் ரோமாபுரியில் கட்டுண்டவராக சிறைச்சாலையில் கட்டப்பட்டு இருக்கும்போது அந்த உபத்திரவத்தில் இவர்களும் பங்குள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க.
ம். சரி.
அவருடைய கஷ்ட நேரத்துல அவங்க ஒரு முக்கியமான பங்குள்ளவர்களாக இருந்திருக்காங்கிறத பார்க்க முடியுது.
ம்.
அதுல விசேஷமா இந்த யூனியாவை வாழ்த்துவதை பார்க்க முடிகிறது. அடுத்ததாக ஐந்தாவதாக திரிபேனாலை பற்றியும் திர்போசாலை பற்றியும் நாம் பார்க்க போறோம்.
சரி. ம்.
அதற்குரிய வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ஓகே.
ரோமர் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வாக்கியம், கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிபேனாலையும் திர்போசாலையும் வாழ்த்துங்கள். இந்த பெண்கள் கர்த்தருடைய ஊழியத்தில் பிரயாசம் கொண்ட பெண்களாக பார்க்க முடியுது. கர்த்தருடைய ஊழியத்தில் பிரயாசம் கொண்டவர்கள் என்பது எதை குறிக்குது அப்படின்னா, desire to learning the word of God, ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கிறதுக்கான வாஞ்சை அந்த பெண்களுக்கு இருந்திருக்கு.
ம்.
டிசையர் டு டூ மினிஸ்ட்ரி, ஊழியம் செய்வதற்கான வாஞ்சையும் இந்த பெண்களுக்கு இருந்ததாக நாம பார்க்கிறோம்.
ம். சரி.
இதற்கு பிற்பாடு நாம பார்த்தோம் அப்படின்னா ஆறாவதாக பெர்ஷியால் என்ற பெண்ணை பற்றி பதிவு செய்யப்பட்டதை பார்க்க முடியுது.
சரி.
அதையும் நான் வாசிக்கிறேன்.
ம்.
ரோமர் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வாக்கியம், கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான பெர்ஷியாலை வாழ்த்துங்கள். இந்த வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களாம் கர்த்தருக்கு பிரயாசப்பட்ட பிரயாசப்பட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான நபர் என்று சொல்லப்படுவதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அதனால இவங்க ஒருவேளை மற்றவங்களாம் பிரயாசப்படுறாங்க, பட் ஸ்டில் இவங்க இன்னொரு லெவல்ல ஆண்டவருக்கு தன்னுடைய வாஞ்சை காட்டுவதை பார்க்க முடிகிறது.
ம். ஓகே. ம்.
ஏழாவது ரூபையின் தாய் என்று நாம் பார்க்கிறோம்.
ம். சரி.
ஆங்கிலத்தில் ரூஃபஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
அந்த ரூஃபஸ் என்ற நபருடைய தாயை பற்றி பவுல் குறிப்பிடுகிறார். அதையும் நான் வாசிக்கிறேன்.
ஓகே.
ரோமர் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வாக்கியம், கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட ரூபையும் எனக்கும் தாயாகிய அவனுடைய தாயையும் வாழ்த்துங்கள். இந்த வசனத்தை பார்க்கும்போது குறிப்பிட்டு ரூபையின் தாயை வாழ்த்துங்கள் என்று சொல்லப்படுவதை பார்க்க முடியுது.
ஓகே.
ரூபையின் தாயை வாழ்த்துங்கள் என்று சொல்வதையும் காட்டிலும் எனக்கும் அவங்க தாய் தான் அப்படின்னு இங்கே பவுல் குறிப்பிடுவதை பார்க்க முடியுது.
ம். சரி.
பவுல் சில தாய்மார்களை குறிப்பிட்டு வாழ்த்துவதை நாம் சில இடங்கள்ல பார்க்கலாம்.
ம். ம்.
தீமோத்தேயுவின் தாயை வாழ்த்துவதையும் பாராட்டுவதையும், தீமோத்தேயுவின் பாட்டியை வாழ்த்துவதையும் நம்மளால் பார்க்க முடியுது.
சரி. ம். ம். ம்.
அந்த மாதிரி ரூபை என்ற மனிதன் கர்த்தருக்குள்ளாக தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதனாக இருக்கிறான்.
சரி.
அப்படியாக அவன் தெரிந்து கொள்ளப்படுவதற்கு அவனுடைய தாயும் காரணராக இருந்திருக்கிறாங்க.
ம்.
இந்த ரூபை அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு மிகவும் பணிவிடை செய்ததாக அன்பு காட்டின ஒரு நபராக இருந்திருக்க வேண்டும்.
ம்.
அதனாலதான் ரூபையின் தாய் என்னுடைய தாய் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது.
சரி. ஓகே.
கடைசியாக யூலியாள் என்ற பெண்ணையும் நேரை என்ற மனிதனின் சகோதரியையும் ரோமர் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வாக்கியத்தில் பதிவு செய்யப்படுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்னன்னா, ரோமாபுரி பட்டணத்தில் அந்த திருச்சபையில் பெண்களுடைய பங்களிப்பு அதிக அதிகமாய் இருந்திருக்கிறது.
ம்.
எத்தனை பெண்களுடைய பெயரை அவர் கர்த்தருக்காக பிரயாசப்பட்டவர்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள், எங்களுக்கு தலையை கொடுத்தவர்கள், எங்களுக்கு பணிவிடை செய்தவர்கள் என்று அப்படியே அடுக்கிக்கிட்டே இருக்கிறாரு அவங்களுடைய உதவியை.
ம்.
அப்ப திருச்சபையில் பெண்களுடைய பங்களிப்பு விசேஷமாய் இருந்திருக்கிறது இந்த ரோமாபுரியில் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி. ம்.
நீங்க மோசே கட்டின ஆசரிப்பு கூடாரத்திலேயே பெண்களுடைய பங்களிப்பு அதிக அதிகமாக இருந்தது என்று வேதாகமம் பதிவு செய்து அந்த பதிவை நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள லிங்க்ல நேயர்கள் பார்க்க கொடுக்கலாம்.
ஆமா.
ஏன் அப்படின்னா இன்றைக்கும் திருச்சபைகளில் பெண்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கணும்.
சரி.
அவங்க பாடக்கூடிய நபர்களாக இருக்கலாம், பேசக்கூடிய நபர்களாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், சிலருக்கு ஆடை தைத்து கொடுக்கக்கூடிய துர்க்காலை போன்று இருக்கலாம், இன்னும் விருந்தோம்பல் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம்.
ம்.
எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் பெண்களுடைய பங்களிப்பு திருச்சபையில் அதிகமாக இருக்கும்போது திருச்சபை வளரும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படியாக பெண்களுடைய பங்களிப்பு நிச்சயமாக திருச்சபைக்கு உதவியாக இருக்க வேண்டும், அவர்களை வாழ்த்தி ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பவுல் ரோமர் புத்தகத்துல பதினாறாம் அதிகாரத்துல இத்தனை பெண்களுடைய பெயரை பதிவு செய்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். குறிப்பிட்டிருக்காங்க. சரி. ஓகே.
இதுவே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமேன் சகோதரரே, ரொம்பவே ஒரு தெளிவான ஆச்சரியமான சத்தியத்தை சொல்லி கொடுத்தீங்க. வேதாகமத்தில் குறிப்பாக பவுல் காலத்தில் பெண்களோட ஊழிய பங்களிப்பை பற்றி சொன்னீங்க. இதே போல் இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களும் ஆண்டவருக்கென்று ஊழியத்தில் பங்கு பெறுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதே போன்று இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இதே போன்று இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.